கோவையில் அரசுக்கு சொந்தமான ஆயில் கிடங்கில் பெட்ரோல் டீசல் திருடியவரை தட்டி கேட்ட நபர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த ராஜகுரு என்பவர் கோவை சூலூர் முதலியபாளையத்தில் உள்ள பெட்ரோல் பங்கில் வேலை பார்த்து வந்தார். நேற்று பணியை முடித்து வீடு திரும்பிய அவரை நான்கு பேர் கொண்ட மர்ம கும்பல் தாக்கினர். இதில் காயமடைந்த ராஜகுரு அங்குள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இருகூர் பகுதியில் உள்ள அரசின் எண்ணெய் நிறுவனத்திற்கு சொந்தமான கிடங்கில் டீசல், பெட்ரோல் ஆகியவற்றை அதே பகுதியை சேர்ந்த பாலு என்பவர் திருடினார். அதனை தட்டி கேட்டதால் தம்மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக ராஜகுரு தெரிவித்துள்ளார்.
நான் வந்து பால் வித்து வேலை பார்த்தேன். மூணு ஒன்றரை வருஷம் வேலை பார்த்தேன். இப்போ வந்து அந்த வேலைக்கு வாங்க கூப்பிடுவாங்க, நான் வேலைக்கு வரல. அவங்க வந்து இந்தியன் ஆயிலில் வந்த ஆயில பிபி பாரத் பெட்ரோல் வருது லோடு ஃபர்னஸ் ஆயில் பிடிக்கிறது ஆயில பிடிச்சி வண்டி பிடிக்கிறத மாற்ற அந்த ஆயில வேற வாங்கி வாங்கிட்டு அதை தண்ணி ஏற்றி விடுவாங்க. இதை வந்து நான் வெளியே சொன்ன மாதிரி அடிக்க நான் ஆளை வச்சு அடிச்சு செந்தில் ஒன் இடத்து ஓனர் பேர் பாலு, அந்த ஆயில் செட் வச்சிருக்க பாலு, ஜஸ்டின், சுந்தரு, மாசு, சேகர். இதுக்கு வந்து சப்போர்ட் வந்து ரவுடிசம் வந்து செந்தில்னு ஒரு ஆள் தட்டார் மரத்துல இருக்காப்புல. அவருக்கு அதுக்கு மேல ஒரு கொலகேஸ் வேற இருக்கு. அவருக்கு ஆள் மூலமா வச்சு நான் அடிக்கிறதுக்கு பண்ணிட்டாங்க. நாலு இருந்து நான் கம்பி வச்சு அடிக்காங்க.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.